எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீட்லேயே எப்படி மஞ்சள் தூள் அரைக்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம எல்லாருமே பொங்கலுக்கு மஞ்சள் கொத்து வாங்கியிருப்போங்க. அந்த மஞ்சள் கொத்தில் இருக்க கீழே இருக்க அந்த மஞ்சளை என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் வச்சுட்டு இருப்பீங்க. அந்த மஞ்சள் வந்து பசு மஞ்சள் சூப் போடலாங்க, பசு மஞ்சள் தொக்கு கூட போடலாம். அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் மஞ்சள் தூளாகவும் அரைக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக வீட்லேயே தயாரிச்சிடலாம். எங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் எங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டு சரண்யா வந்து மஞ்சள் கொத்து கொடுத்து அனுப்புவாங்க. அதுலேருந்தும் கொஞ்சம் மஞ்சள் எடுத்து வச்சேன். அப்புறம் நான் வீட்லேயே வந்து வருஷம் வருஷம் ஒரு அஞ்சாறு கிழங்கு வந்து ஒரு தொட்டியில் நட்டு விடுவேன். அது நல்லா வந்துடும், செடியாக வளர்ந்து நல்லா வந்துடும். நீங்கள்லாம் கூட என்னோடய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மஞ்சள் கொத்து நல்லா தர தரன்னு வளர்ந்துருக்கிறத. நான் எடுக்கும்போது அதை காட்டாமல் விட்டுட்டேன். பிடுங்கும்போது நல்லா பிடிச்சிருந்துச்சுங்க கிழங்கு. நம்ம சேர்த்து ஒரு கிலோ இருக்கும். எனக்கு ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு இரநூறு கிராம் அளவுக்கு தான் பொடி கிடச்சிருக்குங்க. இது எப்படியெல்லாம் நான் வந்து பக்குவப்படுத்தி இந்த மஞ்சள் தூள் அரைச்சேன் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட இந்த சீசனில் பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். எங்கள் வீட்டில் தொட்டியில் வச்சதே எனக்கு இவ்வளோ மஞ்சள் கிடச்சிருக்குங்க. மஞ்சள் எடுக்கும்போது அந்த வேரில் இருக்க செம்மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிடணுங்க. நல்லா ரெண்டு முறை நம்ம இந்த மாதிரி ரன்னிங் வாட்டர் விட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. இப்போது மஞ்சள் எல்லாத்தையுமே தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இன்றைக்கி நம்ம இதை குக்கரில் சேர்த்து தான் வேக வைக்க போகிறோம். தனியாக பாத்திரத்தில் போட்டும் வேக வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் வேக வைக்கிறேங்க. குக்கரில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்தாச்சுன்னா மஞ்சள் வெந்துருங்க. இப்போ ரெண்டு விசில் வந்து வெயிட் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே திறக்கும் போதே மஞ்சள் வாசம் கமகமான்னு வருதுங்க. இப்போ இது நம்ம வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு கத்தியில் இந்த மாதிரி நம்ம குத்தி பார்க்கலாம். ரெண்டாக கட் பண்ணி பார்த்தீங்கன்னாலுமே தெரியும். பாருங்கள், மஞ்சள் நல்லாவே வெந்து வந்திருக்கிறது தெரியும் உங்களுக்கு பார்க்கும்போதே. இந்த மாதிரி வெந்த மஞ்சளை நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. அப்புறம் நம்ம மஞ்சள் வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. இந்த தண்ணியை நம்ம செடிக்கு எல்லாமே ஊற்றிடலாம். இந்த தண்ணியிலையுமே அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. இப்போ நம்ம இதை நம்ம பொடி பொடியாக நறுக்கிடலாம். நறுக்கிறதுக்கு முன்னாடி இந்த தோல் மாதிரி கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கும் இல்லைங்களா மஞ்சளில், அதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம எடுத்துடலாம். கத்தியில் சுரணுன்னா அந்த மேல் தோல் எல்லாமே வந்துடும். ஆனால் கத்தியில் வேண்டாம், சும்மா கையில் எடுத்தாலே இந்த மாதிரி வந்துருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பொடியை நறுக்கிக்கலாம். நம்ம நல்லா ஆறினதுக்கப்புறமா இந்த மாதிரி நறுக்கி ஒரு பெரிய தாம்பாளத்தில் போட்டு வெயிலில் வைக்கணுங்க. நான் வேக வச்ச மஞ்சளை இப்போ மூணு தட்டில் போட்டு வச்சுருக்கேங்க. நல்ல வெயிலில் வச்சுட்டேன். இது வந்து வெயிலில் ஒரு மூணு அல்லது நாலு நாள் வந்து காயணுங்க. எனக்கு காயறதுக்கு நாலு நாள் எடுத்துச்சுங்க. நாலு நாளில் பாருங்கள் நல்லா கலகலன்னு காஞ்சிருச்சு. நல்லா சவுண்டு வந்துடணும். அந்த அளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க.
இப்போ பாருங்கள், அதை வந்து நான் மஞ்சள் அரைச்சிட்டேன். அப்படியே கையில் எடுக்கும்போதே நல்ல வாசம் கமகமான்னு தூக்குதுங்க. அப்படியே சமையல் ரூம் ஃபுல்லாகவே மஞ்சள் வாசம் தூக்குதுங்க, அந்தளவுக்கு வாசமாக இருக்குது. இப்போ நான் வந்து மிக்சியில் அரைச்சிருக்கேன். இது வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. நான் பெரிய ஜாரில் சேர்த்து தான் அரைச்சேன். இப்போ இதை நல்லா நைஸ் கண்ணில் வந்து நம்ம சலிச்சுட்டு மறுபடியும் ஒரு தடவை அரைச்சி எடுத்து தான் மஞ்சள் பொடி இப்போ நமக்கு கிடைக்க போகுதுங்க. பச்சை மஞ்சள் கிழங்கு வந்து எனக்கு ஒரு கிலோ அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ கிடைச்சிருக்கிற பொடி பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு தாங்க இருக்குது. இதையும் சலிச்சா இன்னும் கொஞ்சம் இதில் கூட குறையலாம். அதனால் நமக்கு வந்து வீட்லேயே அரைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதிக அளவில் வாங்கி அரைச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி மஞ்சள் தூள் கிடைக்குங்க.
இப்போ நம்ம பெரிய மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சது நமக்கு மஞ்சத்தூள் இந்த அளவுக்கு கிடச்சிருக்குங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து நல்ல நைஸ் கண் உள்ள ஜல்லடையில் சேர்த்துடலாங்க. ஜல்லடையில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஜல்லடையில் சலிக்கும்போது அந்த கொர கொரப்பாக இருக்கிறது எல்லாமே நின்றுச்சு. இப்போ நம்ம இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ கீழே இருக்கிறது காட்டுற பாருங்கள், சலிச்சது வந்து நல்லாவே நைஸாக இருக்குது. இது வந்து ஆனால் கொர கொரப்பாக இருக்குது. இப்போ நம்ம மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா கொஞ்சமாக தானே இருக்குது, அதனால் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் அரைச்சிட்டேன். அரைச்சதை மறுபடியும் வந்து சல்லடையில் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துடலாங்க. ரெண்டாவது முறை சலிச்சதுலேயும் பாருங்கள், மறுபடியும் கொஞ்சம் கப்பி இருக்குது. இதை திரும்பவும் நான் அரைச்சிட்டு வந்து இப்போ நான் மறுபடியும் சலிச்சிட்றேங்க. மறுபடியும் சலிக்கிறதுல எனக்கு வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட தான் இந்த மாதிரி கப்பி இருக்குது. இதை வந்து நம்ம ஏதாவது குழம்பு வைக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், அந்த மஞ்சத்தூள் தொட்டதை என் கையில் அப்படியே தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ பசையாக பிடிச்சதுங்க, அவ்வளோ வாசமாகவும் இருந்துச்சு. கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் அரைப்படாது. இதை வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறதுக்கு தனியாக வச்சுக்கலாங்க. இப்போ இவ்வளோ மஞ்சள் தூள் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். உங்கள்கிட்டையும் இந்த மாதிரியெல்லாம் மஞ்சள் இருந்துச்சு அப்படின்னா வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி மஞ்சள் பொடி ரெடி பண்ணிடுங்க. இப்போ நான் இந்த மிக்சி ஜாரில் ஒட்டி இருக்கிறது கூட வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. இதை அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். நம்ம சமையல் பண்ணும்போது அப்படியே கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார் மூடி ஒரு தடவை, கப்பு ஒரு தடவை இந்த மாதிரி அலசி ஊற்றினா ஒவ்வொரு குழம்பு ரசத்துக்கு நம்ம இதையும் வேஸ்ட் பண்ணாமல் பண்ணிடலாங்க. அப்புறங்க உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகளில் மஞ்சள் தூளும் நாங்கள் ரெடி பண்ணுறோம். நீங்கள் எல்லாருமே வந்து நிறைய பேர் வாங்குறீங்க. இந்த மஞ்சள் தூளில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நாங்கள் வந்து சல்ஃபா வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மஞ்சளை வந்து வாங்கிடுவாங்க. மஞ்சள் விளைவிக்கிறவங்க கிட்டேருந்தே வாங்குவோம். இந்த மஞ்சள் எங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து தான் வாங்குறோங்க. நாங்கள் கொடுமுடியிலேருந்து வாங்குகிறோம். ரொம்ப சுத்தமான முறையில் அவங்க விளைவிச்சது தான் நாங்கள் வாங்கி மஞ்சத்தூள் ரெடி பண்ணுறோங்க. இந்த மாதிரி நாங்கள் தயாரிக்கிற மஞ்சத்தூளை நீங்கள் சமையலுக்கும் பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் சளி பிடிச்சா நம்ம பாலில் மஞ்சத்தூள் மிளகுத்தூள் போட்டு ஆற்றி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்குமே இந்த மஞ்சளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம்.
சுத்தமான முறையில் சுகாதாரமான முறையில் எங்களோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் மஞ்சள் தூள் கிடைக்குங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு கிடைச்சிருக்குங்க. நான் இரநூறு கிராமை விட கொஞ்சம் குறைவான அளவு தான் இருக்குது. ஆனால் மஞ்சள் வந்து நல்ல வாசமாக இருக்குங்க. கையில் லேசாக தொடும்போதே, நான் அப்படியே கரண்டியில் எடுத்து போட்டு தான் ஜல்லடையில் சலித்தேன். கையில் லேசாக தொடும்போதே வந்து கையில் பிடிச்சது போகவே இல்லைங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது, வாசம் ஜம்முன்னு இருக்குங்க. உங்ககிட்டயும் வந்து பச்சை மஞ்சள் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.